வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து ak ரசிகர்களுக்கும் Ajith ரசிகர்களுக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. நம்ம vidaamuyarchi அப்டேட் பற்றி கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா Ajithkumar அவர்களுடைய ரேஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட் தான். ரேஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, யூரோப் ஜிடி ஃபோர் அப்படின்னு Championship ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, யூரோப் ஜிடி ஃபோர் சாம்பியன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ak மிஸ்டர் Ajithkumar அவர்கள் வந்து கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. அந்த அறிவிப்புக்கான பயிற்சி ஆட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துபாயில் போய் அவர் துபாய் ரேஸ் ரேஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. அதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து அவர் துபாயில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அது விஷயமா வந்து அவர் அடிக்கடி இனிமேல் துபாய் போவார் கண்டிப்பாக. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Europe சாம் Europe G T four அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சாம்பியன் எப்போ நடக்க போகுதுன்னு தெரில. அதில் வந்து Ajithkumar அவர்கள் கலந்துக்கிறாருங்கிறது தான் இன்னைக்கான மிகப்பெரிய டாப் மோஸ்ட் விஷயம். இந்த வீடியோவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vidaamuyarchi அப்டேட் கேட்டப்பா, vidaamuyarchi அப்டேட் வரல. தலையோடைய செம்மையான அப்டேட். அதாவது Ajithkumar அவர்களுடைய நீண்ட நாள் ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஸில் கலந்துக்கணும். அவரோட உடல்நிலை சரியில்லாதனால, அவரோட ஆப்ரேஷன் இதெல்லாம் நடந்ததுனால அவரால் கலந்துக்க முடியல. இப்போ அவர் அதுக்காக பயங்கரமாக ரெடி ஆகியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Europe G T four championship ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்க போகுது. அதில் வந்து மிஸ்டர் Ajithkumar அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிற வந்து தகவல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதில் ஒரு விஷயம் வந்து என்ன ட்ரெண்டிங்கில் பல விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அந்த ட்ரெண்டிங்கில் வரக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தளபதி அவர்கள் வந்து சினிமாவை விட்டு அரசியலுக்குள்ளே வரப்போகிறாரு. Ajithkumar அவர்கள் வந்து சினிமாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு போக போகிறாரு அப்படிங்கிற இந்த சினிமா என்ட்ரியிலேருந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் வந்து விலகி போகிறாங்கிற மாதிரி ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. விஷ்ணுவர்த்தன் Ajithkumar அவர்களை வந்து பில்லா இயக்கிய விஷ்ணுவர்த்தன் அவர்கள் வந்து இதுதான் ரியல் கம்பேக்கு, Ajith சாரோடைய ரியல் கம்பேக் என்ன அப்படின்னா இதுதான், ஏன்னா அது அவருடைய ஆசை கனவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு Ajith ரசிகராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அவர் எது ஆசைப்படுறாரோ அதை அவர் வந்து செஞ்சால் மட்டும்தான் அவரால் வந்து ஹாப்பியாக இருக்க முடியும். இந்த உதாரணம் வந்து நம்மளே எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யும் போது தான் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அதே மாதிரி தான் மிஸ்டர் Ajithkumar அவர்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லுவார் இல்லைங்களா? அதே தான் அவருக்கு பிடிச்ச விஷயம் வந்து இந்த ரேஸில் கலந்துக்கணும், ரேஸ் ஓட்டணும், அதுதான் என்னோட ஆசை, அதுதான் என்னோட கனவு, என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பல இடத்துல வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய ஆசையிலையும் அவருடைய கனவுலையும் அவர் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும், வே வெற்றி மேல் வெற்றி அவருக்கு வந்து சேரணும். ஓகேங்களா? கண்டிப்பாக அதுவும் இல்லாமல் ரொம்ப பாதுகாப்பான ஒரு ரைடிங்காக இது இருக்கணும்.
உங்கள் உங்கள் Ajith Ajith ரசிகர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் AK அவர்களுக்கு வாழ்த்துக்கள், மனமார வாழ்த்துக்கள். AK அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சாம்பியன் ட்ராஃபி வந்து கலந்துக்கிட்டு அதில் அவரோட எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டு அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு சூப்பரான அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Bye, take care.